இந்த போன் வலிக்கும் மசில் பெயினுக்கும் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது? ஏன்னா நிறைய வயதானவங்களோ இல்லைனா வந்து மிடில் ஏஜ் பீப்புளோ எனக்கு வலிக்குது, ஆனால் மசில் வலிக்குதா இல்லை போன் வலிக்குதான்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் என்ன டிஃப்ரென்ஷியேஷன் இருக்கும்?
இது எல்லாத்தையும் மொத்தத்தில் நம்ம நம்ம ஆட்கள் வந்து வாய்வு பிடிப்புன்னு முடிச்சு விட்ருவாங்க. இந்த தசைப்பிடிப்பையும் போன் பெயினையும் நம்ம ஜனங்கள் சொல்கிறது வாய்வு பிடிப்புன்னுட்டு. அவங்க மீன் பண்ணுறது என்னென்னா, கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுத்துட்டு, கார்போஹைட்ரேட்னா சோறு. நீங்கள் ஒரு நான்வெஜ் சாப்பிட்ற அன்னைக்கு ரொம்ப தூக்கம் வரும். ஏன்னு கேட்டு பாருங்கள், அன்னைக்கு கொஞ்சம் சோறும் அதிகமாக பொங்குவாங்க. அந்த குழம்பு ருசியில் அந்த மத் அதிகமாக சோறை சாப்பிட்றது தான் முக்கியமான காரணம் அதுக்கு. ஸோ இந்த கார்போஹைட்ரேட் அதிகமாக சாப்பிட்டா ரொம்ப நேரம் தூக்கம் வரும், டீப் ஸ்லீப் வரும். அந்த டீப் ஸ்லீப்பில் நல்லா தூங்கி எந்திரிச்ச உடனே, இப்போ லெஃப்டில் தான் நம்ம எல்லோரும் படுப்போம், லெஃப்ட் சைடு தான் பெயின் வரும், லெஃப்ட் சைடு செஸ்ட் வால் பெயினாக இருக்கும். பட் அவங்க மீன் பண்ணுறது எனக்கு பிடிச்சிக்கிட்டு வாயு பிடிப்பு, அங்கங்கே பிடிக்குது வைக்குதுன்னுட்டு. இதுக்கு மூணு காரணம் நம்ம சொல்லலாம். ஒன்று வந்து எந்திரிச்சதுக்கப்புறம் உடல் பயிற்சி பண்ணாதது. ரெண்டாவது வந்து தேவையான மினரல்ஸ் விட்டமின்ஸ் உடலில் இல்லாதது. மூணாவது தேவையான தண்ணீர் குடிக்காதது. தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனையே டீஹைட்ரேஷன் தான். நீங்கள் ஈவினிங் பாதி வேறு ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ வேலையிலேருந்து முடிச்சுட்டு வந்தவங்களை நீங்கள் நிற்க வச்சு பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற உடல் சோர்வு எல்லாத்துக்கும் காரணம் அன்றைக்கி பகலில் அவங்க தண்ணி குடிக்காதது தான் மெயின் ரீசன். தண்ணி தான் ரொம்ப முக்கியம் மசிலுக்கு, போனை விட. இப்போ போனுக்கும் மசிலுக்கும் என்ன வித்தியாசம்னா, போனில் தனித்தனியான ரத்த குழாய் கிடையாது, போனுக்குள்ளே ரத்த குழாய் இருக்காது. போனில் ஸ்பாஞ்சில் எப்படி தண்ணி பரவுமோ அதே மாதிரி மேலே இருந்து தான் எல்லாம் உறிஞ்சி உள்ளுக்குள்ளே போகும். ஆனால் ரத்த குழாயில் அப்படி இல்லை. ரத்த குழாயில் தசையில் அப்படி இல்லை, தசையில் ரத்த குழாய்கள் இருக்கும். ஸோ இன்ஸ்டண்ட்டாக தண்ணி குடிக்கிறது, இன்ஸ்டண்ட்டாக நம்ம சாப்பிட்றது, இன்ஸ்டண்ட்டாக நம்ம இப்போ ரத்தத்தில் போகிற எல்லாமே அங்கே போய் சேரும். அதனால தான் தசையில் அடிபட்டால் ஏழு நாள் பத்து நாளில் அறுத்தாலும் நம்ம பத்து நாளில் ஆப்ரேஷன் பண்ணால் தையல் பிரிக்க முடியுது, ஹீல் ஆயிரும். ஆனால் போன்னா மூணு வாரம் கண்டிப்பாக மாவு கட்டு போடுவாங்க, அப்புறம் மூணு மாதத்துக்கு ஊனக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கெலாம் காரணம் அது வீக்னஸ் தான். ஸோ இதில் நம்ம என்ன மூணா மூணு விஷயம் சொன்னாலும் அந்த உணவு, அதாவது உடல் பயிற்சி இல்லாதது, அப்புறம் தண்ணீர் இல்லாதது, அப்புறம் மினரல்ஸ் விட்டமின்ஸ் இல்லாதது, இது மூணும் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த தசைவலிக்கு காரணம்னு சொல்கிறது வாயு பிடிப்பு கிடையாது. வாயு இந்த டேபிளுக்குள்ளே போகாதுன்னா இந்த தசைக்குள்ளேயும் போகாது. வாயு நமக்கு சுவாச பாதையில் போகும், உணவு குழாயில் போகும், மற்றபடி எலும்பு இதிலெல்லாம் போகாது.